ஆரம்பி ஆரம்பிங்க. வாங்க வாங்க, முன்னாடி போங்க. போங்க போங்க. வந்துட்டீங்களே இங்க. பா, மறைச்சு நிக்காதீங்க, போட்டோ எல்லாரும் விழுகணும். அதான் வரிசை நில்லுங்க.
அதை தள்ளி கூட.
அம்மா அம்மா அம்மா, இது புடி. அப்படியே லைவ் போயிட்டு அப்படியே போட்டுருங்க. லைவ் போ.
வருவாங்க பட்டாசு.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலங்கரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை குந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். இன்பமாயது அறாதிடை ஓங்கவும் துன்பமாயது தூரத்துள் நீங்கவும் முன் பராபரன் மொய்க்குழலோடணைந்து அன்பின் ஈன்றதோ ஆணையை போற்றுவாம். நாளென் செய்யும் இணைத்தான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்றம் என் செய்யும் குமரேசன் இரு தாழும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகந்தோளும் எனக்கு முன் தோன்றினே. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு மண்டரை பொய்கையும் போன்றதே மூசு மண்டரை பொய்கையும் போன்றதே ஈசனெந்தை இணையடி நிழலே ஈசனெந்தை இணையடி நிழலே. முருகா உனக்கு புகழ் மாலை சூட்டுவதே தின முதல் வேலை.
முருகா உனக்கு புகழ் மாலை சூட்டுவதே தின முதல் வேலை. கந்தா உன் திருவடி வேலை வணங்கிடத்தானே அதிகாலை. கந்தா உன் திருவடி வேலை வணங்கிடத்தானே அதிகாலை. தூவிட குறிஞ்சி மலருண்டு தேன் தினையோடு கனியுண்டு. தூவிட குறிஞ்சி மலருண்டு தேன் தினையோடு கனியுண்டு. பாதத்தில் வைத்திட மனம் உண்டு பூஜை ஏற்பாய் நீ வந்து. பாதத்தில் வைத்திட மனம் உண்டு பூஜை ஏற்பாய் நீ வந்து. முருகா உனக்கு புகழ் மாலை சூட்டுவதே தினம் முதல் வேலை. கந்தா உன் திருவடி வேலை வணங்கிடத்தானே அதிகாலை.
யூடியூப் லைவ். கொடுக்கலாம். ரொம்ப
ஜம்முன்னு அடைஞ்சிருக்கேன்.
சரி,
இனிமேல் சொல்ல மாட்டேன்.
சரி, சரி.
கரெக்டாக இந்த பாட்டெல்லாம் தனி ஸ்டோன் படிச்சு
அரசு மேல்நிலைப்பள்ளி வாகராயம்பாளையத்துல ரோட்டரி சங்கத்தால் உருவாக்கப்பட்ட கௌசிக உணவு கூடமானது சிறப்பான நிலையில் அமைக்கப்பட்டுள்ளது. எல்லா இறைவர்களும் இங்கு வந்து குடியமர்த்தி எங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையும் சிறந்த நிலையும் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாணவர்கள் சிறந்த நிலை அடைய நீங்கள் அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
வந்துட்டேன்.
ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரியன் பிரச்சோதயாத். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரியன் பிரச்சோதயாத். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரியன் பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீஸ்வர ராகவே கேதுவே நமக. ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புத புதாய ச குரு சுக்ர சனீஸ்வர ராகவே கேதுவே நமக. ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீஸ்வர ராகவே கேதுவே நமக.
மேடம் வாங்க முன்னாடி.
அந்த கல்பனா, அந்த பசங்களுக்கு காப்பி அது காப்பி. விசில் பார்த்தா என்ன கூட காணுங்கிறாங்க.
கிட்டத்தட்ட பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி பூமி பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இன்னையோட நாலு மாதங்கள் நிறைவடைந்தது. நாலு மாதங்களுக்குள்ள சிறப்பான உணவு கூடத்தை ரோட்டரி சங்கத்தார் அமைத்து கொடுத்திருக்கிறாங்க. அவர்களுக்கு அரசு மேல்நிலைப்பள்ளி வாகராயம்பாளையம் தலைமையாசிரியர் சார்பாகவும் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் சார்பாகவும் வாகராயம்பாளையத்தில் இருக்கக்கூடிய ரோட்டரி சங்கத்தின் சார்பாகவும் எங்களுடைய நன்றிகளை உரித்தாக்குகிறோம். அதுவாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த இருபத்தெட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அப்ப தொடங்கப்பட்டதுன்னு போட்டுருக்காங்க. அதே மாதிரி இந்த உணவு கூடம் தொடங்கப்பட்டது, பூமி பூஜை போட்டது இருபத்தி எட்டு ரெண்டு. அந்த ஒரு ஒற்றுமையானது இருக்கின்றது. ஒரு சிறப்பான நிகழ்வாக செஞ்சிருக்கிறீங்க. எங்களுடைய நன்றிகளை உரித்தாக்குகிறோம். அதுவாக பார்த்தீங்கன்னா நெஞ்சார்ந்த நன்றி, உள்ள கிடக்கையிலிருந்து வரக்கூடிய நன்றியை அந்த வகுப்பறையில ஒரு சிறு கூட்டமானது நிகழ்த்திருக்கின்றோம். அதை அருள் கூர்ந்து ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த இது முடிஞ்சா அந்த
சூப்பர் சூப்பர் சிறப்பு.
சரி சரி. கத்திரிக்காய் பேக்ல இருந்துச்சுன்னா
பிங்க் பேக்ல.
இல்ல இல்ல உள்ள வச்சுட்டு
லாக் ஓபன் பண்ணுங்க.
கார்ல வச்சு.
எல்லாருக்கும் போயிருக்கு.
ஃபர்ஸ்ட் இது ஓபன் பண்ணி ஃபர்ஸ்ட் போர்டு போர்டு ஓபன் பண்ணிட்டு அப்புறம் கத்திரிக்காய்.
வாங்க. ரஜித் வாங்க. ஏ வாங்க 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 வாங்க.
இன்ஜினியர்
ஏ, வாங்க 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 வாங்க.
இல்ல இல்ல நின்னுக்கலாம் நான்.
இல்ல இல்ல பரவாயில்ல, வாங்க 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 மேடம் வாங்க.
எல்லாரும் வந்துட்டே இருக்காங்க, கவர் ஆக மாட்டேங்குது.
அவரை உணவு ரெண்டு ஸ்டெப்
லைவ்
செப்பல் மேலே இருக்கு.
லைவ் தானே.
லைவ் போயிட்டு இருக்கா? பாத்து.
வாங்க வாங்க.
சார் அங்க கௌசிகா
தெரியுதா?
அப்படியே மேல தூக்கி விட்டுக்கலாம்.
சொல்லிதான் எடுக்கணும்.
பூ மேல எடுத்து கௌசிகா சார் வாங்க வாங்க சார், நீங்க வாங்க சார், நீங்க வாங்க.
நல்லா தெரியுதா? பக்கத்துல
பக்கத்தில் போயிருந்தா போய்க்கோ.
போ, போடு.
உள்ள போய்க்கங்க.
அங்க போய் பக்கமா உள்ள போய் உள்ள போய்க்கோ.
மேடம் வாங்க, இல்ல வாங்க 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 வாங்க.
ஆ
உள்ள போய்க்கோங்க.
ஆப்போசிட்ல உள்ள போய்
கம்பெனி நீங்க
நாங்கெல்லாம் பின்னாடி இங்கவா.
நீ உள்ள போய்க்கணும், உள்ள போய்க்கணும்,
உள்ள போங்க.
உள்ள போய் போடுங்க.
உள்ள போய், உள்ள போய், உள்ள போய்,
உள்ள போய்.
இங்க பாருங்க.
வலது கால.
எப்படியும் ஆகும்.
சார், மீட்டிங் போய் ஆரம்பிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம்.
சாம்பார், கலவை சாதம்.
Sir, live.
Stop பண்ணி அப்புறமா எடு. எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்க முடியாது. ஸ்டாப் பண்ணி அந்த மீட்டிங் இருக்கும்.
லைவ்.
சார் கேளு.
அதுதான் கண்டினியூ.
பின்னாடியும் போ.
வேணாம்.
அவங்ககிட்ட கொடுத்துரு.
இப்படி எங்க எங்க எடுக்கிறேன்?
குரூப் புகைப்படம் ஒண்ணு. குரூப் குரூப் போய் இல்ல, லைன்ல நின்னுக்கலாம்ல. லேடிஸ்லாம் போயிட்டு இல்ல, நம்ம லாஸ்டா நம்ம போயிட்டு லேடிஸ் இங்க வாங்க, ஃப்ரண்ட்ல கீழே கீழே நில்லுக்குது.
போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
ஆமா, எல்லாருமே.
வாங்க மேடம், வாங்க, வந்து நில்லுங்க, வாங்க.
சைடுல நிக்க சொல்லுங்க.
வே- வேணால வர வாங்க. எல்லாம் நிக்கிறாங்க, நீங்க ஏங்க வேண்டாம், வாங்க. எல்லாம் நின்னு.
போ, போ போ, இந்த போ.
அண்ணா, செல்ஃபில போடுறோம்.
மறைக்காம சார், ரெண்டு பேரும் சேருங்க சார். இந்த பொடிக்க கூட
சார், சொல்லுங்க, வாங்க.
பாருங்க.
வாங்க.
ஹரிபாஸ்கர் உங்க உன்னோட கொடுத்துருங்க கேமரா.
தம்பி, எடுப்பா, ரெண்டு மூணு எடு.
நல்லா எடுப்பா. உட்காந்துடு, நின்னுட்டு. படுத்துட்டு. ஆமா,
எல்லாம் ஆங்கிள் கவர் ஆயினா.
தவுந்து உருண்டு
எடுக்கிறாருல்ல. எடுக்கிறாங்க, பாத்தியா, கிண்டல் பண்ணக்கூடாது, அவர் எடுக்கிறாருல்ல.
ஆமாமா.
முதல்ல இந்த தலையை மட்டும் கட் பண்ணணும்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அரே, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. இருங்க, அவரு அவர் எடுக்கிறாருல்ல, அதுக்குள்ள எடுப்பா, எடுப்பா.
நேரா வச்சுக்கோ, கேமரா நேரா வச்சுக்கோ.
நாங்க நேரம் வச்ச கேமராவை. பரவாயில்ல. கேமரா எடு. அண்ணா, நீங்க கொஞ்சம் வாங்க, எடுத்துருங்க. தம்பி கொஞ்சம் கொடுத்ததுக்கு நன்றி.
தம்பி, thank you.
Thank you. வா, நீ வா, தம்பி வா. வா, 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 இங்க வா.
ஆமா ஆமா.
டாக்டர் லைவ் டெலிகாஸ்ட் போயிட்டு இருக்காரு.
சரி வாங்க சார்.
நீ அப்படியே கொண்டு வா, அங்கே அங்க நடக்கு.
ஆமாக்கா,
அப்படியே எடுத்துட்டு இப்ப அங்க இந்த வகுப்புக்கு டென்த் வகுப்பு வா.
ம். நம்ம அப்படியே எடுத்துட்டு போலாம் செப்பல் போட்டு அப்படியே எடுத்துட்டு போலாம் செப்பல் போட்டு.
உங்களை யூடியூப் லைவ்ல வந்து.
பவேசு.
இருக்கு. இது அப்படியே வேணா கட்சி கையில எங்க வச்சாங்க தெரியல. அந்த எங்க வச்சு ஆப்பிளா இருந்தது. டீ கொடுத்துக்கலாம். ம், ப்ராடக்ட் பேப்பர்ல அது டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்கி அது சாப்பிட்டு அப்படியே அனுப்புறேன்.
இவ்வளவுதான்.